வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. சமச்சீர் கல்வி அனைவருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல், பணக்காரன் ஏழை என்று இல்லாமல் அனைவருக்கும் ஒரே கல்வி வேண்டும் என்ற அடிப்படையில் மும்மொழி கொள்கை கொண்டு வரப்பட்டதாம். அதனை ஆதரித்து பொதுமக்களிடம் பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெற்ற மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கத்திற்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் கவிதா வெங்கடேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாஸ்கரன், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் துரைநாட்டார், மாவட்ட செயலாளர் குருலிங்கம், ஒன்றிய செயலாளர் நவநிதி, முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் முத்துசாமி, சாய்பாபா, நிர்வாகிகள் மோகனரங்கன், ராம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் வந்தவாசி நகர தலைவர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் கவிதா வெங்கடேசன் மும்மொழி கொள்கையை ஆதரித்து பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தினார். மேலும் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு கேக்கை வழங்கி மகளிருக்கு ரோஜா பூக்களை மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் வழங்கினார். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் குணசேகரன், நாராயணன், ஹரிகரன், செல்வம், தயாளன், சதீஷ், மகளிரணி சரசு, அருணா, சரோஜா, தீபா ராணி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வந்தவாசி மேற்கு ஒன்றிய தலைவர் மணிகண்டன், வந்தவாசி கிழக்கு ஒன்றிய தலைவர் செல்வேந்திரன், தெள்ளார் மேற்கு ஒன்றிய தலைவர் முருகன் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் எல்லாமும் வேணுங்கிறது தான் நம்மளுடைய பாரத பிரதமருடைய ஒரே கொள்கை இல்லைங்களா? அதாவது சிபிஎஸ்இ பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்று மொழி சொல்லி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், அதுக்கப்புறமா ஹிந்தி, அதுக்கப்புறமா தமிழ். ஆனா ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் இது ரெண்டு தான். வெளிநாட்டுக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே இது பயன்படும் இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து இப்ப நடக்கக்கூடிய இந்த குரூப் எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் வழியிலையும் கேள்விகள் வரும் அப்படிங்கறத நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா ஆங்கிலம், ஹிந்தி இந்த ரெண்டுத்துல தான் வந்து இந்த குரூப் எக்ஸாம்க்குலாம் வந்து வினாத்தாள் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப இந்த ஒரு வாய்ப்பை நமக்காக, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம பாரத பிரதமர் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த சம கல்வியை நம்ம பெறதுல ஒண்ணும் தவறு இல்லையே. அதுக்காக இதுக்கு நாம நம்மளால முடிஞ்ச அளவு இந்த திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்துல குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பேர்கிட்டயாவது நாம இந்த கையெழுத்து பேர் இயக்கத்தை எடுத்து போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.